வாங்க இன்றைக்கி பீட்ரூட் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 50 கிராம் பாசிப்பருப்புங்க, 1/4 கிலோ பீட்ரூட்டுங்க. நல்லா தண்ணி சேர்த்து உப்பு, கல் உப்பு சேர்த்து வேக வச்சு இப்படி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இப்போ வாங்க தாளிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள் 50 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, தாளிப்புக்கு சீரகம், வேர்க்கடலை, வீட்டு மசாலா, பச்சை மிளகா, கருவேப்பிலைங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாய் வச்சாச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கலாங்க. அது என்ன கருப்பாக கிடக்குன்னு பார்க்காதீங்க, அது வத்த வறுத்தது. மிச்ச எண்ணெயை அப்படி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜீரகம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரியும் தட்டிக்கு லைட்டாக கிண்டி கிண்டி விடுங்க, கருகிடாமல். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
இப்போ நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வதக்கணுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் வீட்டு மசாலா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் மல்லித்தூள் மஞ்சத்தூள் சேர்க்குறேன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வணக்குவோங்க. அந்த பச்சை வாடை போட்டுங்க. இப்போ நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பீட்ரூட் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு கிண்டிக்கங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க, பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ரசம் குழம்பு எதுவும் தேவையில்லைங்க. சுட சுட சாதத்தை போடுங்க. இந்த கூட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாங்க, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.